அப்பா, இன்னைக்கு எனக்கு எக்ஸாம்ப்பா. நீங்க விஷ் பண்ணதா கால் பண்றீங்கன்னு நினைச்சேன்.
ஓ, அதுக்கு விஷ் பண்ண தான்டா கூப்பிட்டேன். ஆல் the best. பிரமாதமாக எழுதணும், ஓகே?
ம், தேங்க்ஸ்ப்பா.
இதை பார், நான் சொல்கிறத வச்சு நீ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு எக்ஸாமை பர்ஃபெக்டாக எழுதணும், ஓகே?
சரிப்பா.
அங்கே அருள் இருக்கானா?
ஆ, இருக்காம்பா.
அவங்ககிட்ட ஃபோனை கொடு.
ஆ, அருள், அப்பா பேசணுமா?
ஆ
இந்தா பேசு.
பேசுறா.
சொல்லுங்கப்பா.
நீ எப்படா இருக்க?
என்னப்பா திடீர்னு விசாரிக்கலாம் செய்றீங்க?
டேய், சும்மா தான்டா, ஏன் விசாரிக்க கூடாதா?
இல்லை இல்லை, நான் அந்த அர்த்தத்தில் கேட்கல.
ஊர்லேருந்து கிளம்பும்போது அம்மா ஃபோட்டோ உடஞ்சதில்ல, அது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. ராத்திரி சரியாகவே தூக்கமே வரலடா. நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கலான்னு ஃபோன் பண்ணேன்.
அப்பா, அம்மா ஃபோட்டோ உடஞ்சதை நினச்சி நீங்கள் ஒன்றும் மனசு போட்டு குழப்பிக்காதீங்க.
ஆ,
நான் புது ஃப்ரேம் போட்டு இதோ இப்போ கொண்டு வந்து மாட்டிட்டேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்டா. அங்கே பிரபு இருக்கானா?
ஆ, பக்கத்தில் தான் பார்க்கான். ஏ, இந்த பேசு.
அப்பா சொல்லுங்கப்பா, எப்படிப்பா இருக்கீங்க?
ஹேய், நல்லா இருக்கேன்டா. பிரபு, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்ப்பா. அப்பா நீங்க எப்போ வருவீங்க?
இதோ இன்னும் பத்து நிமிஷத்தில் கிளம்பிடுவேன்.
என்னப்பா பத்து நிமிஷத்துல கிளம்பிடுவீங்களா?
ஆ.
என்ன பிரபு இவ்வளோ அதிர்ச்சி? பத்து நிமிஷத்தில் டிஃபனை சாப்பிட்டு ஒர்க் பண்ண கிளம்பிடுவேன்னு சொன்னேன்.
ஓ ஓகேப்பா, சரி சரிப்பா. ம்.
நான் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேனா?
ஆ இல்லப்பா இல்லப்பா.
ஆ, அது சரி. அங்கே கங்கா இருக்காளா?
ஆ இருக்கா இருக்கா, இதோ ஒரு நிமிஷம்ப்பா, அப்பா பேசணுமா?
சொல்லுங்க மாமா.
என்ன மாமான்னு சொல்லும் போதே உன் பேச்சில் உற்சாகம் தழும்பி வழியுதே. மாமா வீட்டில் இல்லையேங்கிற சந்தோஷமா?
என்ன மாமா இப்படி கேக்குறீங்க? நீங்க வீட்ல இல்லாம வீடே கலகலன்னு இல்ல மாமா.
நான் வந்துடுவேம்மா, நாளைக்கு வந்துடுவேன். அது அத்தை ஃபோட்டோ உடஞ்சதுலேருந்து கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது. அதான் உங்கள் எல்லார்ட்டையும் பேசி நல்லா இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
மாமா, அத அருள் மாட்டிட்டா மாமா.
ஆ, சொன்னான் சொன்னான். ஃபோனை வச்சுட்டுமா? பார்த்துக்கங்கம்மா.
கண்டிப்பா பாத்துக்கிறேன் மாமா. ஆ, இந்தா போனை வச்சுட்டாரு.
ம் ம்.